நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டி 4.30 நம்ம கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், நேரடியாக வாங்க. இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ், நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது முன் பணமே கட்ட தேவை கிடையாது. சிபில் நல்லா இருந்தா போதும். BS4ல ஒரு நல்ல புலேரோ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வாங்க. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க வெறும் 30,000 ரூபாய் கட்டினா நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். தைரியமா எடுத்துட்டு போகலாம். நீங்க மெக்கானிக் கூட எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. கண்ணை மூடின்னு எடுத்துட்டு போகலாம். எந்த டீலருமே கொடுக்க மாட்டாங்க. சென்னையில யாருமே இந்த ஆஃபர் கொடுக்கவே மாட்டாங்க. வண்டி எடுத்து 6 மாசத்துக்கு யாருமே இந்த ஆஃபர் கொடுக்கவே மாட்டாங்க. கிலோமீட்டர் லோவா ஓடி இருக்க வண்டி நீங்க எங்க வேணா வந்து வண்டியை செக் பண்ணி பாத்துக்கலாம், நம்பி எடுக்கலாம். நான் கேரண்டியா கொடுப்பேன் இந்த வண்டிக்கு. வந்து பாருங்க வாங்க. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Chennai Ambattur Kallikuppam police check போஸ்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஐயப்பன் கோயில் பக்கத்துல இருக்கு. லொகேஷனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நல்ல தரமான டாடா ஏஸ், யாரும் சென்னையிலே யாரும் தர முடியாத அளவுக்கு நல்ல தரமான டாடா ஏஸ் சிறந்த விலையில நல்ல லோன் வசதியோட பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. ஒரு தரமான டாடா ஏஸ் நம்பிக்கையான இடத்துல எடுக்கணும்னா நம்மளோட அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. நீங்க நம்ம மாறன் கார்ஸ்ல எடுத்தா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா, நீங்க வண்டி எந்த வண்டி எடுத்தாலும் சரி, நீங்க வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ரூபாய் செலவு இல்லாத அளவுக்கு வண்டி தரமா ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஜென்ரல் சர்வீஸ் பக்காவா ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவையில்ல. வண்டி எடுத்து செலவுமே சர்வீஸ் வைஸ் கூட உங்களுக்கு செலவு இல்லாத அளவுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம மாறன் கார்ஸ்ல நம்ம கஸ்டமருக்காக கொடுக்குற ஒரு ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க BS6 வண்டி எடுக்கிறீங்கன்னா வண்டி எடுத்ததுல வந்து 6 மாசத்துக்கு நீங்க வந்து ஸ்கேனிங்கோ இல்ல ரீஜெனரேஷனோ வெளியே எங்கேயுமே காசு கொடுத்து பண்ணவே தேவையில்ல. நீங்க நம்ம கிட்ட எடுத்துட்டு வாங்க, ஃப்ரீயா பண்ணிட்டு போங்க. 6 மாசத்துக்கு உங்களுக்கு ரீஜெனரேஷனோ இல்ல லேப்டாப் போட்டு ஸ்கேன் பண்றதோ எல்லாமே ஃப்ரீ. நீங்க தைரியமா எடுத்துட்டு போகலாம். இந்த ஆஃபர் எதுக்காக கொடுக்குறோம்னா எந்த டீலருமே கொடுக்க மாட்டாங்க. சென்னையில யாருமே இந்த ஆஃபர் கொடுக்கவே மாட்டாங்க. வண்டி எடுத்து 6 மாசத்துக்கு யாருமே இந்த ஆஃபர் கொடுக்கவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா சென்சார் வண்டி எல்லாம் பயப்படுவாங்க. ஆனா நம்ம வந்து நல்ல தரமான முறையில நல்ல தரமான மெக்கானிக் கிட்ட, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான மெக்கானிக் கிட்ட கொடுத்து நம்ம வண்டியை வந்து பக்காவா சர்வீஸ் பண்றோம். அதனால உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராதுன்னு நான் ஒரு 6 மாசத்துக்கு உங்களுக்கு ஸ்கேனிங் ஃப்ரீ, ரீஜெனரேஷன் ஃப்ரீ. உங்களுக்கு எந்த ஏதாவது ஃபால்ட் கோடு வருது, சிம்பிள் வருதுன்னா உங்களுக்கு ஃப்ரீயா ஸ்கேன் பண்ணி கொடுத்துறேன். உங்களுக்கு நான் என்னோட சொந்த செலவுல நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன்னா நம்மளோட பொருளோட தரத்தை பார்த்துக்கோங்க. 6 மாசத்துக்கு உங்களுக்கு BS6 வண்டி எடுத்தீங்கன்னா ஸ்கேனிங் ஃப்ரீ, ரீஜெனரேஷன் ஃப்ரீ. வந்து பாருங்க, வண்டி பக்காவா இருக்கும், அந்த அளவுக்கு தரமா இருக்கும். வாங்க, மாறன் கார்ஸை நம்பி வந்து வண்டி எடுங்க, சந்தோஷமா போங்க, நல்லா சம்பாதிங்க. அடுத்தடுத்து உங்களோட பிசினஸை டெவலப்மெண்ட் பண்ணுங்க. நீங்க மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்துட்டு போயிட்டு 4 பேர்கிட்ட நான் மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தேன், இன்னைக்கு நான் தொழில் நல்லா பண்றேன், எனக்கு வண்டி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா அதுதான் நாங்க சம்பாதிச்ச மிகப்பெரிய சொத்து. மறுபடியும் சொல்றேன், நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுக்கணும்னா வண்டியை நீங்க செக் பண்ணவே தேவையில்ல. கண்ணை மூடின்னு என்ன நம்பி எடுங்க நீங்க வண்டி, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது.
ஏன்னா நான் ஏன் இது மெக்கானிக் கூட நீங்க கூட்ட வந்து செக் பண்ண தேவையில்லன்னு சொல்றேன்னா, வண்டி நாங்க அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ரெடி பண்றோம். கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். வண்டி எடுத்துட்டு போயிட்டு நீங்க நல்லா சம்பாதிக்கணும், எந்த ஒரு செலவும் இருக்கக்கூடாது. அதனாலதான் நாங்க ஒரு 6 மாசத்துக்கு BS6 வண்டிக்கெல்லாம் நாங்க உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபால்ட் கூட வந்தா நாங்க கிளியர் பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரீயா அப்படின்னு நாங்க சொல்றதே வந்து தைரியமா எடுக்கலாம். BS6 அது இதுன்னு எதுவுமே பயப்பட தேவையில்ல. நாங்க எங்க கிட்ட நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா BS6 வண்டி கூட தைரியமா எடுக்கலாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. மாறன் கார்ஸை நம்பி எடுங்க, வண்டி எடுங்க. வண்டி எடுத்துட்டு போயிட்டு நீங்க நல்லா சம்பாரிச்சு 4 இடத்துல வந்து மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தேன்னு சொல்றது தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல ஒரு தரமான லோடு வண்டி வாங்கணும்னா சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. எங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வண்டியை நல்லா தரமா ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராதுன்னு நாங்க கேரண்டி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து 2015 மாடலு. FC வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றோம். சிங்கிள் ஓனர் வண்டி, தோஸ்துல கூண்டு வண்டி, லோ மாடல் வண்டி, மார்க்கெட்ல ரொம்ப ரொம்ப டிமாண்டு. நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டி 4.30 நம்ம கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், நேரடியா வாங்க. நீங்க டைரக்டா ஆபீஸ் வாங்க, இந்த வண்டி ஓட்டி பாருங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தா நாங்க இந்த வண்டிக்கு ஜெனரல் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்து ரேட்டும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. எங்களால எந்த அளவுக்கு பெஸ்டா டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி தரோம். வண்டி நல்லா தரமா இருக்கும். கூண்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னர் கூண்டு நல்லா பக்காவா, பாடி எல்லாமே பக்காவா இருக்கும். நீங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ரேட் பேசிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. லோ மாடல்ல BS4 எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வண்டி ரொம்ப கிடைக்கிறதே கஷ்டம். அசோக் லேலண்ட்ல அதுவும் கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ மழை காலம் வரப்போகுது, கூண்டு வண்டிக்கு ரொம்ப டிமாண்ட் அதிகமாக போகுது. வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு FC ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி ஜெனரல் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 4 லட்ச ரூபாய் வரைக்கும் லோனே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்க 4.30 கோட் பண்றோம். நீங்க டைரக்டா வாங்க. Vannam Media நேயர்களுக்காக எங்களால எந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். ரேட் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது. வந்து பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேட்டு பேசிக்கலாம் வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நாங்க கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க இந்த வண்டி எடுத்தீங்கன்னா இந்த வண்டியும் ஜெனரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு வண்டி எடுக்கிறீங்கன்னா வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது. அதான் எங்களோட நோக்கமே. தைரியமா வந்து வண்டி எடுத்துட்டு போகலாம். வண்டி எடுத்து அப்படியே சம்பாதிக்கலாம். வந்து பாருங்க. வண்டி quality, body quality, engine quality எல்லாமே பக்காவா இருக்கும். இன்கேஸ் நீங்க செக் பண்ணும்போது ஏதாவது மைனர் ஃபால்ட் இருந்தாலும் என்ன ஃபால்ட் இருந்தாலும் அது நாங்க டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னாடி பக்காவா ரெடி பண்ணி கொடுப்போம், சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். மாறன் கார்ஸ்னாலே தைரியமா வண்டி எடுத்துட்டு போகலாம், எந்த செலவும் இல்லாம வண்டி ஓட்டலாம். நீங்க நம்ம கிட்ட வண்டி எடுத்தவங்க கிட்ட விசாரிச்சு பாருங்க, லோக்கல்ல விசாரிச்சு பாருங்க, தைரியமா வண்டி எடுத்துட்டு போகலாம் நீங்க. அதே மாதிரி மாறன் கார்ஸ்ல இன்னொரு ஆஃபர் இருக்கு, என்ன நீட்டு நான் சொல்றேன், பின்னாடி கண்டினியூஸா வீடியோ பாருங்க. தைரியமா எடுத்துட்டு போகலாம். நீங்க மெக்கானிக் கூட எடுத்துட்டு வந்து கூட்டிட்டு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. கண்ணை மூடின்னு எடுத்துட்டு போகலாம். வண்டி அந்த அளவுக்கு பக்காவா சர்வீஸ் பண்ணி எல்லாமே என்னென்ன ஃபால்ட் இருக்கோ எல்லாம் அரெஸ்ட் பண்ணி பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நீங்க தைரியமா எடுத்துட்டு போலாம் வாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 10,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். 10,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் நாங்க லோன் பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க, ரேட் பேசிக்கலாம் வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல், செகண்ட் ஓனர் வண்டி. பாடி வந்து பாத்தீங்கன்னா புதுசா நம்ம கலர் தகடு போட்டு பிளாட்ஃபார்ம்ல இருந்து கட்டியிருக்கோம். பாடி 4 டயர் புதுசு போட்டிருக்கோம். Oil filter, diesel filter, air filter, crown oil, gear box oil எல்லாமே மாத்திருக்கோம். நம்ம எல்லா வண்டிக்கும் பண்றது தான். இந்த வண்டிக்கும் எல்லா ஒர்க்கும் பக்காவா பண்ணி வச்சிருக்கோம். புது சீட்டு, 4 டயர் புதுசு. நீங்க எந்த சர்வீஸுமே பண்ண தேவையில்ல, எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்ல. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டி Vannam Media நேயர்களுக்காக ஜீரோ டவுன் பேமெண்ட்ல பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. உங்ககிட்ட உழைப்பு இருக்கு ஆனா பணம் இல்ல அப்படின்றீங்கன்னா உங்களுக்காக மாறன் கார்ஸ்ல நாங்க இந்த வண்டி எடுக்கிறதுக்கு உதவி பண்றோம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்தா போதும். இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ், நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது முன் பணமே கட்ட தேவை கிடையாது. சிபில் நல்லா இருந்தா போதும். தன்னம்பிக்கை, உழைப்பு இது மட்டும் இருந்தா போதும். ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த ஒரு வண்டி தான் இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கு. நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த ஒரு வண்டி ஜீரோ டவுன் பேமெண்ட்ல பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா புலேரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ் 2019 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்டி வந்து அருமையான வண்டி. டயர் கண்டிஷன்லாம் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். நீங்க டயர்ல அது மாத்தால ஒரு 90% அபோவே வண்டி டயர் கண்டிஷன் நல்லா இருக்கு. இதுக்கும் பாத்தீங்கன்னா ரேடியேட்டர் சர்வீஸ், ஆயில் சர்வீஸ் எல்லாமே நாங்க பக்காவா பண்ணி கொடுத்துருவோம் டெலிவரி கொடுத்து முன்னாடி. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க வெறும் 30,000 ரூபாய் கட்டினா நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். ஒரு டாடா ஏசிக்கு டவுன் பேமெண்ட் கட்டுற அதே அளவு தான் இந்த புலேரோக்கும் நாங்க ஆஃபர் கொடுத்துருக்கோம். வந்து பாருங்க, வண்டி நல்லா பக்காவா இருக்கும். கிலோமீட்டர் வந்து அந்த அளவு ஓட கிடையாது. இன்ஜின் குவாலிட்டி பக்காவா இருக்கும். வந்து பாருங்க, BS4ல ஒரு நல்ல புலேரோ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வாங்க, இந்த வண்டியை பத்தி பிரைஸ் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை பத்தி நான் சொல்றேன். இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டா இருக்க வண்டி. சீக்கிரமா வந்து பாருங்க. BS4லாம் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டா இருக்கு. 2017 மாடல், செகண்ட் ஓனர், எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 9 மாசம் கரண்ட்ல இருக்கு. வந்து பாருங்க, 4 டயருமே பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், பேக்ல வாழ பட்டன் புதுசு போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு ஜெனரல் சர்வீஸ் பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க, இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நாங்க லோன் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 3.70 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வந்து பாருங்க. ரேட் எங்களால எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் XL 8 அடி தொட்டி. நீங்க ஒரு கொரியர் சர்வீஸோ இல்ல வந்து ஏதாவது பார்சல் சர்வீஸோ பண்றீங்கனாலோ இல்ல உங்களுக்கு தண்ணி கேன் பிசினஸ்னாலோ இந்த வண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கை கொடுக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா நார்மல் டாடா ஏஸ் வந்து 7 அடி, இது வந்து உங்களுக்கு 8 அடி வரும். நார்மல் டாடா ஏஸ் 60ல இருக்க சேம் அதே இன்ஜின் தான் இதுக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே சேமா தான் இருக்கும்.
இன்ஜின் கெப்பாசிட்டி எல்லாமே சேம் தான். ஆனா இந்த ஆர்டிஓ பாசிங்னு பாத்தீங்கன்னா நார்மல் டாடா ஏசியோட எக்ஸலுக்கு கொஞ்சம் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க ஆர்டிஓ பாசிங்கு. அதனால நீங்க பார்சல் சர்வீஸோ இல்லை தண்ணி கேன் சர்வீஸோ இது மாதிரி எந்த லோடு ஏற்றினாலும் ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா லோடு நீங்க ஏற்றிட்டு போகலாம், உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். வந்து பாருங்க, 2018 மாடல், தேர்ட் ஓனர், எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவோம். 4 டயர் புதுசு போட்டிருக்கோம். எம்ஆர்எஃப்ல பேக்ல வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க வந்து ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். நல்ல வண்டி, இன்ஜின் குவாலிட்டி பக்காவா இருக்கும். வந்து பாருங்க. சீட்டு வந்து புது சீட்டு போட்டிருக்கோம், டயர் புதுசு போட்டிருக்கோம். வந்து பாருங்க, பிளாட்ஃபார்ம் எல்லாம் நல்லா தெளிவா இருக்கும், இன்ஜின் கண்டிஷன் பக்காவா இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் கட்டினா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போயிடலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 தோஸ்து புலேரோக்கு காம்படிஷனா பயங்கரமா மூவ்மெண்ட்ல இருக்க வண்டி தான். இன்ட்ரா V30 மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டான வண்டி. அதுவும் இந்த வண்டியோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வண்டி கிலோமீட்டர் வெறும் 5000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. நாங்க எடுக்கும் போது ஒரு 4800 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாங்களே ஒரு 200 கிலோமீட்டர் இருக்கிற டெஸ்ட் டிரைவ் போயிட்டு வருது, அது மாதிரி ஓடிடுச்சு. 5000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இன்னும் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் கூட பண்ணல. வண்டி ஷோரூம்ல இருந்து எடுத்து இன்னும் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் கூட பண்ணாத வண்டி. நீங்க வந்து பாருங்க, இன்ஜின் ஆயில் எல்லாமே செக் பண்ணி பாருங்க, அந்த அளவுக்கு கிளியரா இருக்கும். நாங்க வண்டி உங்களுக்கு டெலிவரி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆயில் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். ரேடியேட்டர் சர்வீஸ், ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வெறும் 5000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, சிங்கிள் ஓனரு, 2022 மாடலு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா 5 மாசம் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் 8 மாசம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 6.75, 6.75 இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்றோம். இதுல இன்னொரு ஆஃபரும் இருக்கு. எஃப்சி நாங்க திரும்பி பண்ணி தர மாதிரி இருந்தா அது ஒரு ஆஃபர் இருக்கு. டைரக்டா வந்து பாருங்க. கிலோமீட்டர் லோவா ஓடி இருக்க வண்டி, நீங்க எங்க வேணா வந்து வண்டியை செக் பண்ணி பாத்துக்கலாம், நம்பி எடுக்கலாம். நான் கேரண்டியா கொடுப்பேன் இந்த வண்டிக்கு. வந்து பாருங்க வாங்க.